நாம் தமிழர். நன்றி.
சிம்மம் சத்யபாமா குருபீடம் அவர்கள்.
ஓம் குருவே போற்றி. வனக்காவலன் வீரப்பன் நினைவை போற்றியும், தீரன் சின்னமலை ஐயா அவர்களின் வீரத்தை போற்றியும், மேதகு ஐயா பிரபாகரன் ஐயா அவர்களை வணங்கியும், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு சீமான் ஐயா அவர்களையும் அவர்களால் வழிநடத்தப்படும் அனைவரையும் அன்புரிமையோடு வணங்கி வரவேற்கிறோம். வனத்தில் வனக்காவலனாக வீரப்பன் ஐயா வாழ்ந்த காலத்தில் கூடாது என்று ஆளும் ஆளுமைகளிடத்தில் பல்வேறு வகையான கோரிக்கைகளை வைத்து போராடினார். அது யாருக்கும் தெரிய மட்டுமே அவரை உலகறிய செய்தார்கள் ஆளும் ஆளுமையினர்கள். தற்போது சமய சமுதாய எழுச்சி பெற வேண்டும் என்று எல்லோரும் புரட்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவரும் நாம் ஒவ்வொரு இடத்திலும் சமயத்தை மீட்பதற்கும் சமுதாயத்தை மீட்ப தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய வாழ்வியலுக்கான அரசியல் அமைப்பு சட்டப்படி இருக்கக்கூடிய உரிமையை உரிமையோடு சட்டப்பூர்வமாக உரிமையை பெற்று உயர்நீதிமன்ற உரிமையை பெற்றும் செயல்படுத்த வேண்டும் என்று கொண்டு போய் நின்றாலும் நமக்கு கிடைப்பதில்லை. நமது சட்டப்படி போராடி போய் நின்றாலும் சமயத்தில் நமக்கு இல்லை இடம். பிறகு என்ன செய்வது? ஆளும் ஆளுமை நமக்கான ஆளுமை இல்லை, எனவே நமக்கு இல்லை உரிமை. இதற்கு மேல் நாம் தமிழர் ஆட்சி அமைவதை தவிர சமய சமுதாய உரிமை எந்த வகையிலும் பெறவே முடியாது.
என்ற ஒரே ஒரு காரணத்தினால் அனைவருமாக நாம் தமிழர் ஆட்சியை அமைத்து நம் உரிமையை வெல்வோம் நாம் தமிழராய் என்பதை கூறி அனைத்து நாம் தமிழர் உறவுகளையும் தமிழ்நாடு முழுவதும் ஆதரித்து வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற செய்வோம். அதுவே நம் தமிழினத்தின் விடுதலை என்பதை மேட்டூர் தாத்தா முனீஸ்வரன் மீது ஆணையிட்டு கூறி அறிவிக்கின்றேன். நாம் தமிழனாயிருந்த ஒரே ஒரு காரணத்தினால் வீரப்பன் காவிரி கரையில் உறங்குகிறார், எதிரிகளால் வீழ்த்தப்பட்டு. ஆனால் ஆளுமை பெற்ற ஒரே ஒரு காரணத்தினால் அந்நிய வழி தாய்மொழி இனத்தினர் சென்னை கடற்கரை ஓரத்திலே ஓங்காரமாய் சமாதி கொண்டு ஆளுகின்றார்கள். இதை கருத்தில் கொள்வோம். அவர்கள் நம் தாய் தமிழ் உறவல்ல. நம் தமிழர்களை திராவிட அரசு என்ற ஒரு போர்வையில் நமது தமிழுக்கும் தமிழருக்குமான உரிமைகளை வீழ்த்தியவர்களே என்பதை தெரிந்து கொண்டு அனைவருக்குமான விடுதலை வேண்டும், நம் உரிமையை மீட்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி நாம் தமிழர் ஆட்சி அமைக்க வேண்டும். இல்லையே தனக்குத்தானே தற்கொலை செய்து கொண்டு வீழ்வதற்கு சமமான ஒரு நிலையைத்தான் நீங்கள் அடைவீர்கள் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நாம் தமிழர் வெல்லட்டும். ஓம்.